வணக்கம், இது news eighteen Tamil Nadu. முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்த ஏற்பாடு. எண்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட விவிபேட் இயந்திரங்களும் பயன்படுத்தப்பட இருப்பதாக சத்யபிரதா சாஹூ தகவல். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் என நேற்று வரை ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தபால் வாக்குப்பதிவு. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளுக்கும் நாளை வாக்குப்பதிவு. வாக்காளர்களை வரவேற்க தயாராகி வரும் வாக்குச்சாவடி மையங்கள். வாக்குப்பதிவு தொடங்கி நிறைவடையும் வரை திமுகவினர் விழிப்புடன் செயலாற்றுங்கள். கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். நான்கு கோடி ரூபாய் சிக்கிய விவகாரத்தில் நயினார் நாகேந்திரன் மீதான புகாரில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்தார் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன். தொகுதி மேம்பாட்டு நிதி தொடர்பாக ஆதாரமற்ற குற்றச்சாட்டை சுமத்தியதாக புகார். நாமக்கல் மாவட்டம் போதமலை கிராமத்திற்கு தலைச்சுமையாக சென்ற மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உரிய சாலை வசதி இல்லாததால் ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுமந்து சென்ற தேர்தல் பணியாளர்கள். நாடு முழுவதும் நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு நாளை முதற்கட்ட வாக்குப்பதிவு. கேரளாவின் காசர்கோட்டில் மாதிரி வாக்குப்பதிவில் பாஜகவுக்கு கூடுதல் வாக்குப்பதிவானதாக புகார். விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் ஆணை. சென்னையிலிருந்து நேற்று ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் பேர் சொந்த ஊருக்கு பயணம். நாளைய தேர்தலில் வாக்களிக்க புறப்பட்டுச் சென்றனர்.
தேர்தலை ஒட்டி சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து இன்றும் சிறப்பு பேருந்துகள் இயக்கம். பகலில் கூட்ட நெரிசலின்றி பயணிக்கும் மக்கள். வணக்கம் வாக்காளர்களே, சிறப்பு நேரலைக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நேரலையில் நம்மோடு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ இணைந்து வாக்காளர்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு அடிப்படை சந்தேகங்களுக்கு நேரடியாக விளக்கம் அளிக்க இருக்கிறார். உங்கள் சார்பில் இந்த நேரலைக்கு அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம். தேர்தலுக்கு முழுவீச்சில் தேர்தல் ஆணையம் தயாராகி இருக்கிறது.
வணக்கம்.
அதே நேரத்தில் ஊடகங்கள், மிக குறிப்பா நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு முதல் முறை வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வகையில என் வாக்கு என் உரிமை மாதிரியான பல்வேறு முன்னெடுப்புகளை முன்னெடுத்திருக்கிறது. இந்த முறை கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் முதல் முறை வாக்காளர்கள் இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் இது போன்ற விழிப்புணர்வுகள் முழுசா அவர்களிடம் போய் சேர்ந்திருக்குங்களா சார்?
ஆமாம், இவ்வளோ நம்ம விழிப்புணர்வு எ- எல்லாம் நம்ம டிஇஓஸ் ஆர்ஓஸ் எல்லாம் அங்கங்கே நிறைய பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு காலேஜஸில் போயிட்டு இப்போ எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனில் போயிட்டு அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நமக்கு ஒரு நல்லா இதுக்கு ஒரு ரிசல்ட் வந்திருக்குது. ஸோ நாங்களும் எல்லாம் ஆ, நல்லா ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். நிறைய வாக்காளர், புது வாக்காளர் இந்த வாட்டி வந்து நம்ம ஓட்டெல்லாம் போடுவாங்க.
நம்மளோட முதல் நேயர் இணைந்திருக்கிறாங்க சார், திருப்பூர்ல இருந்து. வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன கேட்கலாம். வணக்கம் திருமூர்த்தி, இணைப்பில் இருக்கீங்க, உங்க கேள்வி கேட்கலாம்.
சார் வணக்கம் சார்.
ஆ
எனக்கு வந்து என்னுடைய ஓட்டர் ஐடியில் என்னுடைய நம்பர்ல வந்து எனக்கு ஓட்டர் ஐடி கனெக்ட் ஆகல சார்.
சரி,
நாட் வேலிட்னு வருதுங்க.
ம்
எனக்கு வந்து இப்போ வந்து நான் ஓட்டு போட முடியுமா சார்? எங்கிட்ட வந்து போன ட்ரிப் போட்ட ஓட்டுடைய ஐடி எல்லாமே கையில வச்சிருக்கேன். நான் ஓட்டர் ஸ்லிப் கூட வச்சிருக்கேன்.
சரி சரிங்க. நாட் வேலிட்னு வருதுன்னு சொல்றீங்க.
ஆனா எனக்கு வந்து ஆமா சார், என்னோட ஓட்டர் ஐடி not வேலிட்னு வருது சார். நான் கவுண்டம்பாளையம் தொகுதி, கோயம்புத்தூர் சார்.
சரிங்க சார், பதில் சொல்லலாமா சார்?
நீங்கள் ஓகே, வணக்கம். உங்கள் நம்ம ஒரு ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப் இருக்குது. அதில் உங்கள் எபிக் கார்டு நம்பர் போட்டு பார்த்துருந்தீங்களா?
சார் சார் நீங்க பதில் சொல்லிடலாம் சார். அவங்க அவங்களுக்கான பதில் சொல்லிடலாம், அவங்க செக் பண்ணிப்பாங்க.
யா, ஓகே, அதில் நீங்கள் செக் பண்ணலாம். அது கிடைக்கலனாக்க ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ, இங் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்களோ அந்த எஸ்டிடி கோடோடு ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ அந்த நம்பர் போட்டால் அதில் நீங்கள் கேட்டாலும் உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. உங்கள் வேறு வாக்குப்பகுதியில் உங்கள் பேர் இருக்கிறதா, அது என்ன ஆயிடுச்சு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
நன்றி சார். மற்றும் ஒரு நேயர் தஞ்சாவூர்ல இருந்து சுகுமார் இணைப்பில் இருக்கார். வணக்கம் சுகுமார், உங்களுடைய கேள்வி என்ன கேட்கலாம்.
வணக்கம் சார், நான் தஞ்சாவூர் பஞ்சாயத்து முப்பத்தி நாலாவது வார்டுலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க.
இப்போ எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டோம் சார், கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டோம்.
ம்
இப்போ இந்த எலெக்ஷனுக்கு எங்களுக்கு ஓட்டு பேர் நீக்கம்னு வந்திருக்கு சார். இதுதான் சார்
நீங்க வாக்காளர் பட்டியலில் செக் பண்ணீங்களா?
செக் பண்ணோம் சார், அதில் இல்லை சார், பேரே வரல சுத்தமாக.
என்ன காரணம் சொல்றாங்க?
அது என்னன்னு தெரியல சார், ஒரு காரணமும் யாரும் சொல்லலை.
ம்
அதான் இந்த நிகழ்ச்சி வரும்போது போட்டிருந்தாங்களா, அதான் அவங்கள்ட்ட நேரடியாக கேட்டோம்னு கேட்டேன் சார்.
நீங்க ஏதாவது இடம் மாற்றம் வேற ஏதாவது வேற ஒரு இடத்துல இருந்து புது இடத்துக்கு மாற்றம் ஆனீங்களா?
இல்லை சார், பாக்கி அஞ்சு பேர்த்துக்கு நாலு பேர்த்துக்கு இருக்குது சார், ஒருத்தருக்கு கொண்டு இல்லை சார்.
ஓகே சார்கிட்ட அந்த டவுட் கேட்கலாம். சார், இதற்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் வாக்களித்திருக்கிறாங்க, இந்த முறை பேர் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
சரி, ஓகே ஓகே. ஸோ இதில் நம்ம பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கிட்டே நம்ம செக் பண்ணலாம். பூத் லெவல் ஆஃபீஸர் சப்போஸ் அந்த வாக்குச்சாவடிலேருந்து உங்கள் பேர் இன்னொரு பக்கத்தில் இருக்கிற வாக்குச்சாவடிக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வாக்குச்சாவடியில் நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் தான் மேக்ஸிமம் நாங்கள் வாக்காளர் வச்சுருக்கிறோம். அதுக்கு மேலே போயிருந்தால் அது ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் பார்க்கலாம். அதர்வைஸ் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோவில் நீங்கள் கால் பண்ணி பார்க்கலாம். பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் கிட்டே கால் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு என்ன பார்க்கணுன்னாக்க உங்கள் பேர் மோர் தேன் ஒன் பிளேஸ், அந்த ஊர் தவிர அந்த உங்கள் அட்ரஸ் தவிர வேறு இடத்துல இருந்தால் ஒரு அட்ரஸில் டெலீட் பண்ணிப்பாங்க. அது பூத் லெவல் ஆஃபீஸர் போயிட்டு பார்த்துட்டு அதுக்கு நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. அதனால் நீங்கள் பூத் லெவல் ஆஃபீஸர் உங்கள் பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட கேட்டால் அவங்க இதுக்கு கரெக்டாக பதில் சொல்லுவாங்க.
நன்றி சார். மற்றும் ஒரு நேயர் மன்னார்குடியிலிருந்து கேசவன் நம்முடைய இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கேசவன், உங்களுடைய கேள்வி என்ன
வணக்கம் சார். வணக்கம்
சொல்லுங்க.
சார். நான் இந்த எலெக்ஷன்ல ஃபார்ட்டி நைன் ஓ ஆப்ரேட் பண்ணலான்னு இருக்கேன்.
வணக்கம். சரி,
இதனால வேற மாதிரி ஏதாச்சும் லீகலா ஏதாச்சும் ப்ராப்ளங்கள் வருமா?
ஓகே, ஃபார்ட்டி நைன் ஓ பயன்படுத்தினா சட்ட பிரச்சனைகள் வருமான்னு கேட்குறீங்க சார், பதில் சொல்லலாம் சார்.
ஃபார்ட்டி நைன் ஓகே, வணக்கம். அதுக்கு நம்ம டெண்டர் ஓட் இல்லைன்னா சேலஞ்ச் ஓட் ரெண்டு இது இருக்கே நமக்கு அந்த சட்டத்தில். சேலஞ்ச் ஓட்னாக்க நம்ம ஏன் இதில் வேறு யாரோ ஒரு சப்போஸ் ஒரு கேண்டிடேட் வராங்க, ஒரு ஓட்டர் வராங்க, அதுக்கு அங்கே இருக்கிற போலிங் ஏஜென்ட்ஸ் எல்லாம் அப்போஸ் பண்ணுறாங்கனாக்கா அது ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்துருவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது என்ன இருக்குனாக்க, சப்போஸ் நீங்கள் வா வாக்குச்சாவடிக்கு போகிறீங்க, அங்கே போகும்போது போகும்போது உங்கள் பேரில் இன்னொரு ஆள் ஓட் போட்டிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அதை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக சொல்லியிருக்கீங்களா எல்லா இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அது ரிப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டில் எப்படி ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்களோ அப்படி பண்ணுவாங்க. நீ உங்கள் இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் அது ஒரு பேலட், ஒரு மேனுவல் பேலட், பேப்பரில் ஒரு பேலட் கொடுத்துட்டு உங்ககிட்ட ஒரு ஓட் வாங்கிட்டு அந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர் அவங்கக்கிட்ட வச்சிருவாங்க. அது நம்ம ஸ்ட்ராங் ரூமில் வந்து கொடுப்பாங்க.